அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் சிலருக்கு விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனை இருப்பதாகவும் சரியாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியவில்லை என்றும், இதற்கு ஏதாவது வழிவகைகள் சொல்ல முடியுமா அல்லது உங்களால் எங்களுக்கு உதவ முடியுமா என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனை உள்ள மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இல்லற வாழ்க்கையில் இன்பத்தை முழுவதுமாக பெறுவதற்கோ அல்லது கொடுப்பதற்கோ தடையாக இருக்கக்கூடியது இந்த விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனை. இந்த பிரச்சனையானது பலருக்கும் பலவிதமான காரணங்களால் வந்து கொண்டிருக்கும். தவறான பழக்க வழக்கங்கள், முறையற்ற வேலை பார்க்கும் அமைப்புகள் மற்றும் இடங்கள், அதிக அளவு உஷ்ணம் உள்ள இடங்களில் வேலை பார்த்தல், உணவு பழக்க வழக்க முறைகள் இவற்றினாலும் இந்த விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனை ஏற்படும். சிலருக்கு இயற்கையாகவே உடல்வாகு அதை போல இருப்பதனால் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். தனி மனிதனாக இருப்பவர்களாக இருந்தால் இது எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட ஆரம்பித்த பிறகு, குறிப்பாக திருமணமாகி சில நாட்களிலேயே இந்த பிரச்சனையால் மன உளைச்சலுக்கு உள்ளாகி கணவனும் மனைவியும் பிரியக்கூடிய வாய்ப்புகள் கூட சில இடங்களில் அமைந்து விடுகின்றது. எனவே இந்த விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனையை சரி செய்வதற்கு என்ன என்ன பொருள்கள் தேவை, அதை எப்படி பயன்படுத்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் என்று நாம் முழுமையாக இன்றைய காணொளியில் பதிவேற்றம் செய்கின்றோம். விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய மூலிகைகள்: விஷ்ணு கிராந்தி மூலிகை, நன்றாக முற்றிய விழா மரத்திலிருந்து வரக்கூடிய விளாம் பிசின், கருவூமத்தை விதைகள் சிறிதளவு, மருளூமத்தன் விதைகள் சிறிதளவு, இவற்றை நன்றாக ஒரு மண் சட்டியில் போட்டு கருக்க வேண்டும். கருக்கிய பிறகு மேற்சொன்ன அனைத்து பொருள்களுடன் சுத்தமான காராம்பசுவின் நெய்யை சேர்த்து நன்றாக கைவிடாமல் மூன்று ஜாமம் வரை அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அரைத்து முடித்த பிறகு கிடைக்கக்கூடிய மையினை ஒரு வெள்ளி டப்பாவில் எடுத்து அடைத்து வைத்து நீங்கள் படுக்கக்கூடிய அறையின் வடகிழக்கு பகுதியில் பத்திரப்படுத்தி வைத்துவிட வேண்டும். உங்களை தவிர வேறு யாரும் இந்த மையை தொடாத வண்ணம் பார்த்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபடப் போகின்ற நேரத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த மையை நெற்றியில் வை ஏலக்காய் ஊற வைத்த தண்ணீரை ஒரு டம்ளர் முழுவதுமாக குடித்துவிட்டு இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனையானது இல்லாமல் போகும். ஒரு சிலருக்கு இந்த மையை நெற்றியில் வைத்த பிறகு முதல் முறையே நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரண்டு மற்றும் மூன்றாவது நாட்களிலிருந்து நல்ல பலன் கிடைப்பதை கண்கூடாக பார்க்க முடியும். பலவிதமான மாந்திரிகம், பரிகாரம், தாயத்து இவற்றை பற்றி பல காணொளிகள் இருந்தாலும் இந்த காணொளியை நாம் பதிவேற்றம் செய்வதற்கு காலதாமதம் ஆனதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. பல அன்பர்களும் பார்க்கக்கூடிய நமது சேனலில் இது போன்ற விவரங்களை நாம் பதிவேற்றம் செய்யலாமா வேண்டாமா என்று யோசனை செய்ததால் இந்த காலதாமதம் ஏற்பட்டது. இதுவும் ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவக்கூடியது என்பதனால் நாம் இந்த காணொளியை பதிவேற்றம் செய்கின்றோம். நாம் நமது காணொளியில் கூறியுள்ள முறைப்படி உங்களுக்கு அனைத்து பொருள்களும் கிடைக்கும் வாய்ப்புகள் இருந்தால் நமது காணொளியில் சொல்லியுள்ள முறைகளை சரியாக செய்து பார்த்து விந்து முந்துதல் என்கின்ற பிரச்சனையை சரி செய்து இல்லற வாழ்க்கையில் இனிமையை காணுங்கள். நமது காணொளியில் கூறியுள்ள சில மூலிகைகளும் பொருட்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு விந்து முந்துதல் பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையை சரி செய்து கொள்ள எங்களிடம் கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.